இந்த இருபத்தஞ்சி வகையான குணங்கள் இருக்குது.
ம்.
தீ, தீங்கிறது கட்டவிரல், தீ, காற்று, ஆகாயம், மண், நீர். இந்த பஞ்சபூதங்களும் ஒன்று ஒன்றுலேயும் ஸ்டார்னும் போது அஞ்சஞ்சு வகையான குணாதிசயங்களை கொடுக்கும்.
ம்.
அந்த குணாதிசயங்களில் உன்னுடைய உடலில் வந்து அந்த கிரகங்கள் சரியான நிலையில் இருந்தால் அது மச்சங்களாக அமையும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கா, என் கையில் மச்சம் இருக்குது, காலில் மச்சம் இருக்குது, விரலில் மச்சம் இருக்குது, தலையில் மச்சம் இருக்குது, கா எங்கே வேணும்னாலும் சொல்லுவாங்க. இதை நம்ம சித்தர் பெருமக்கள் என்ன பண்ணாங்கன்னா, சிரசை சார்ந்து முதல்ல ஒரு பத்து பாகையை எடுத்து அதை ஒன்பது பிரிவாக பிரிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி சிரசுலேருந்து தொப்புளுக்கு மேலே வரையும் அதை ஒன்பது பிரிவாக பார்ப்பாங்க. தொப்புளுக்கு கீழே கால் வரையும் ஒரு ஒன்பது பிரிவாக பிரிப்பாங்க. அதை பன்னெண்டு ராசிக்கும் பிரித்து தருவாங்க.
ம்.
அந்த பன்னெண்டு ராசியில் இவங்க பிறந்த அன்னைக்கு எந்த ஸ்டார் எங்கே இருந்ததோ அது நடைமுறைக்கு வரப்போகுதா இல்லை வந்துருச்சா, வந்திருந்தால் மச்சங்களாக காட்டும்.
ஓ! சரி.
அது நல்ல இடத்துல இருந்தால் ஒன்னஞ்சு ஒம்பது திரிகோணஸ்தானத்தில் இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று நட்பாக இருக்குது.
ம்.